வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Tamil trade thousand YouTube channel. மார்க்கெட்டுங்கிறது கொஞ்சம் மேலே கீழே தான் இருக்கும். ஸோ நாம் வந்து ஒரு கால் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த நம்ம வந்து ஒரு ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருப்போம். இப்போ வந்து முந்நூறுலையோ ஒரு இரநூத்தி தொண்ணூறுலையோ ஆர்டர் பிளேஸ் பண்ணியிருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதை பிடிச்சிட்டு உடனே வந்து அவங்க வந்து நமக்கு ப்ராஃபிட் கொடுக்கணுங்கிற ஏமில் வந்து மார்க்கெட் மூவ் ஆகாது. சில சமயங்களில் வந்து ரிவர்ஸில் கூட போகும். அந்த மாதிரி சமயங்களில் இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை நீங்கள் நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் வீடியோவில் கொடுக்குறோம் இல்லையா, இதெல்லாம் ஒரு கைடன்ஸ்க்காக தான். இது மாதிரியே வரும்னு நம்மளால சொல்ல முடியாது. ஸோ நம்ம ப்ராஃபிட் பார்க்க வர்றோம், அந்த சமயத்தில் லாஸுக்கும் நம்ம தயாராக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து ஸ்டாப் லாஸ் ஹண்டிங் மார்க்கெட் தான். இருந்தாலுமே அந்த ஸ்டாப் லாஸில் வந்து வெளியில் வராமல் ஆவரேஜ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டபுள் லாபம் கிடச்சிருக்கும். இன்னைக்கு எங்களோட கால் சம்மரி பாருங்க. மொத்தம் வந்து ஆறு கால்ஸ் கொடுத்துருந்தோம், நல்லா ப்ராஃபிட் கிடைச்சது. ரெண்டு கால்ஸ் வந்து நூறு பாயிண்ட்டுக்கு மேலேயே பேங்க் நிஃப்டி நமக்கு கொடுத்தாங்க, ஜாக்பாட் கால். மினிமம் ப்ராஃபிட் வந்து ஆறாயிரத்தி அறநூறுபா. கடைசியாக ஒரு கால் கொடுத்தோம், அந்த கால் வந்து ஐம்பத்தி ஓராயிரம் பிஇ. அதில் வந்து ஸ்கேல்பிங் பண்ண சொல்லியிருந்தோம். அதாவது எங்ககிட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஸ்கேல்பிங் பண்ணி உங்களோட அந்த காலில் உள்ள லாஸை வந்து நீங்கள் ஆவரேஜ் பண்ணியிருப்பீங்க. அதாவது நஷ்டம் இல்லாமல் வெளியில் வந்திருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? மினிமம் ப்ராஃபிட் வந்து ஆறாயிரத்தி இரநூறுபா. மேக்ஸிமம் ப்ராஃபிட் வந்து உங்கள் விஷுவலுக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். அதாவது மார்க்கெட் இந்த லோல இருந்து இந்த ஹை வரைக்கும் வந்திருக்குன்னு கால்குலேட் பண்ணி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகே, நாங்கள் செபி ரெஜிஸ்டர் அட்வைசரி கிடையாது. நாங்கள் கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே எஜுகேஷன் பர்பஸஸ் தான். மார்க்கெட் நேரத்தில் நாங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கால்ஸ்க்குமே இமீடியட்டாக அப்டேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அந்த அப்டேஷனை நீங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது நாங்கள் ஒரு கால்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா சேஃபஸ்ட் வந்து எக்ஸிட் ஆக சொல்லுவோம். அப்படி இல்லை நான் ரிஸ்க் கொஞ்சம் ரிஸ்க்கு ஒரு இருபது பாயிண்ட் முப்பது பாயிண்ட் ரிஸ்க் எடுக்க தயார் அப்படின்னா அதில் நீங்கள் ஆவரேஜ் பண்ணுங்க. நம்ம வந்து நமக்கு வந்து நம்ம ட்ரேடிங் டெய்லி பண்ண பண்ண நமக்கு இதில் வந்து ப்ராக்டிஸ் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம மார்க்கெட்டை ப்ளேம் பண்ணி ப்ளேம் பண்ணுறது வந்து ஒன்றுமே இல்லை, நத்திங். ஓகேங்களா? ஓகே, நாளைக்கான லெவல்ஸ் பார்த்துடலாம். இன்னைக்கான நிஃப்டி ஸ்பாட் க்ளோஸ் வந்து இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் இருபத்தி அஞ்சாயிரத்தி ரெண்டு. அது இன்னைக்கு க்ளோஸ்ல இருந்து கேப் அப்ல ஓப்பன் ஆகுறாங்க அப்படின்னா ரெண்டாவது ரெசிஸ்டன்ஸ் இருபத்தி அஞ்சாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் இருபத்தி அஞ்சாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி எழுபது. அதுக்கு அடுத்த சப்போர்ட் இருபத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு. அதுக்கு அடுத்த சப்போர்ட் இருபத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நான்கு. நிஃப்டி இன்னைக்கான ஸ்பேன் பாருங்க, இருநூத்தி நாலு புள்ளிகள் கொடுத்துருக்காங்க. நிஃப்டியோட ஏடிஹெச் வந்து இருபத்தி அஞ்சாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு. இன்னைக்கான நிஃப்டி டேலோ வந்து இருபத்தி நான்காயிரத்தி சாரி இருபத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணு.
இன்னைக்கான டே ஹை வந்து நிஃப்டியோட டே ஹை வந்து இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, அதாவது நாம வந்து கால்ஸ் கொடுக்குறோம். சப்போஸ் வந்து அதுக்கு ரிவர்ஸ்ல போகிறப்ப நீங்க அந்த சப்போர்ட்டையோ அந்த ரெசிஸ்டன்ஸையோ வந்து நீங்க வந்து பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதில் ஆவரேஜ் பண்ணலாமா இல்லை வெளியில வந்துடலாமா அப்படின்ட்டு உங்களுக்குனா உங்களுக்குலாம் ஒரு ஸ்கில் வரும் இல்லையா? ஒன்று ஆவரேஜ் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி அதில் எக்ஸிட் ஆயிக்கோங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்கள் நாலேஜை யூஸ் பண்ணி நாங்கள் என்னதான் கால்ஸ் கொடுத்தாலுமே உங்கள் நாலேஜை யூஸ் பண்ணி அந்த காலை வந்து ப்ராஃபிட்டபுளாக முடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? பேங்க் நிஃப்டியோட ஸ்பாட் க்ளோஸ் வந்து இன்னைக்கு ஐம்பத்தி ஓராயிரத்தி நூற்றி பதினேழு. ரெசிஸ்டன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நான்கு. அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து. அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு. சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அதுக்கு அடுத்த சப்போர்ட் ஐம்பதாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நான்கு. அதுக்கு அடுத்த சப்போர்ட் ஐம்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து. பேங்க் நிஃப்டிக்கான ஸ்பேன் வந்து இன்னைக்கு ரொம்ப வைடாக கொடுத்துருக்காங்க, எண்ணூற்றி இருபத்தி மூணு பாயிண்ட்ஸு. பேங்க் நிஃப்டியோட ஏடிஹெச் வந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு. இன்னைக்கான டே லோ வந்து ஐம்பதாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்போது. பாருங்க, ஹை வந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. நேற்று வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிஃப்டியோட ஃபர்ஸ்ட் சப்போர்ட் வந்து இருபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி எழுபது கொடுத்துருந்தோம். அவங்களோட லோ இன்னைக்கான டே லோ வந்து இருபத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணு. அதாவது எங்களுடைய சப்போர்ட் வந்து இருபத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி எழுபது. சப்போஸ் நீங்க நிஃப்டில ட்ரேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுல எழுநூத்தி எழுபது, இதுல எழுநூத்தி தொண்ணூத்தி மூணு லோ, எழுநூத்தி எழுபது டச் ஆனாலும் நீங்க ஆவரேஜ் பண்ணியிருந்தா அந்த கால் ஆப்ஷன்ல உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும். பேங்க் நிஃப்டி பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கான டே லோ வந்து ஐம்பதாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது. எங்களுடைய சாரி நாங்கள் நேற்று வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்போம் இல்லையா, பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட்டு ஃபர்ஸ்ட் சப்போர்ட் வந்து ஐம்பதாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தாறு கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட அது அது அந்த ரேஞ்சில் தான் பேங்க் நிஃப்டி வந்து ரேஸ் ஆயிருக்காங்க. நீங்கள் அந்த சப்போர்ட்டையும் நீங்கள் வந்து கொஞ்சம் கிளான்ஸ் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட ட்ரேடை வந்து நீங்கள் ப்ராஃபிட்டபுளாக கொண்டு வர முடியும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. ட்ரேடிங் பற்றின details, trading calls, trading courses எதுவானாலுமே நாங்கள் ட்ரேடிங் கால்ஸ் கொடுக்குறோம், ட்ரேடிங் கோர்சஸ் நாங்கள் கற்றுத்தரோம். உங்களுக்கு எது வேணாலும் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். எங்களுடைய number seven six three nine two one zero seven double eight.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பிகினராக இருந்தாலுமே வந்து கண்டிப்பாக உங்களால் வந்து ட்ரேடிங்கில் வந்து சம்பாதிக்க முடியும். அப்படி தான் நாங்கள் Tamil trade thousand channel வந்து கண்டினியூஸாக நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ரொம்ப லாங்காக வந்து ஏதாவது ஒரு கால் எடுக்கிறோம் அப்படின்னா ரொம்ப லாங்காக வந்து நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா வந்த ப்ராஃபிட் கூட போயிடும். என்னைக்காவது ஒரு நாள் நூறு பாயிண்ட், இரநூறு பாயிண்ட், முந்நூறு பாயிண்ட் வந்து நமக்கு வந்து ட்ரேடு கொடுக்கும். நம்ம எங்களோட ஸ்ட்ராட்டஜி வந்து என்னன்னு இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு ஆவரேஜாக ஒரு ப்ராஃபிட் வந்து டெய்லி வந்து உங்கள் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருக்கும். ஓகேங்களா friends? Okay, thank you. Thank you for watching. Happy and safe trading always.